ராமன் காட்டுக்கு போகணும்னு பிரச்சனை வந்துருச்சு. ராமன் காட்டுக்கு போறார். தாயிடத்தில் போய் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நிற்கிறார். அம்மா சொல்றாங்க, கோசலை, நீ இல்லாமல் நான் எங்கே இப்படி இருப்பனா? அதெல்லாம் முடியாது, நான் கூட வரேன் வேணா காட்டுக்கு. அப்பா இப்படி சொல்லிட்டார். இந்த மாதிரிலாம் சூழ்நிலை நடந்து போச்சு, என்ன பண்ணலாம்? அங்கேருந்து வரார். சீதையை காம்ப்ரமைஸ் பண்ணணும், சீதையை ஒத்துக்க வைக்கணும். சீதை கிட்ட பேசுகிறார், இப்படி ஆயிடுச்சு என்ன செய்யலாம்? அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ இல்லாமல் நான் இங்கே வாழ்வது நடைமுறை சாத்தியம் இல்லை. நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு. அந்த காட்டில் இருக்க பிரச்சனையோ, அங்கே காட்டில் இருக்க வறுமையோ, அந்த காட்டில் இருக்கிற கஷ்டமோ, அந்த காட்டில் நடக்க போகிற துன்பங்களோ, நீ இல்லாமல் நான் இங்கே வாழ்கிற வாழ்க்கையை விட பெருசு கிடையாது, நான் உன் கூட தான் வருவேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே வா. ராமனுக்காக சீதை கிளம்புறா. ராமனும் சீதையும் காட்டுக்கு போகிறாங்க. கூடவே யார் போகிறா? லட்சுமணனும் போகிறான். அண்ணனுக்கும் அன்னிக்கும் சேவை செய்ய லட்சுமணன் போகிறான். அண்ணனுக்கும் அன்னிக்கும் சேவை செய்ய லட்சுமணன் போகிறான். ஆனால் அண்ணனும் அண்ணியும் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அவன் கட்டி கொண்டு வந்த மனைவி ஊர்மிளையை பற்றி நினைத்து பார்க்கவே இல்லைங்க. இப்போ ஊர்மிளையிட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லி சம்மதிக்க வைக்கணும். எங்க சீதையும் நான் உன் கூட வரேன்னு ராமனை ஒத்துக்க வச்சுட்டாலே அதே மாதிரி ஊர்மிளையும் நான் உன் கூட வரேன்னு சொல்லி இவனை ஒத்துக்க வச்சுக்குவாளோன்னு பயத்தோடவே லட்சுமணன் போறான். இந்த செய்தி ஏற்கனவே ஊர்மிளைக்கு சொல்லப்பட்டு விட்டது. ஏன்னா அயோத்தி மாநகரமே ஆடல் பாடல் மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகலம்னு ஒரே சந்தோஷமா இருந்தது. ராமனுக்கு பட்டாபிஷேகம் இல்லை, இப்படி ஒன்று நடந்து போச்சு, ராமன் காட்டுக்கு போறான்னு அயோத்தி மாநகரமே கண்ணீர் கடலில் மூழ்கி கொண்டிருக்கிற போது ஊர்மிளைக்கு தெரிந்தது, இங்கே லட்சுமணன் வர்றான், அவனும் அவங்க கூட காட்டுக்கு போக போறான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. காட்டுக்கு போக போறான், என்ன செய்யலான்னு ஊர்மிளை பார்த்தா. அன்பிற்கினிய பெருமக்களே, லட்சுமணன் நேரடியாக வந்து ஊர்மிளையை சந்தித்து இந்த செய்தியை சொல்வதற்கு முன்பாக உடல் முழுக்க ஆபரணங்களை பூட்டிக்கொண்டு, உடலெல்லாம் வாசனை திரவியங்களை தடவிக்கொண்டு கேலியும் கும்மாளமுமாக ஊர்மிளை சிரித்து ஆடிக்கொண்டிருப்பதை லட்சுமணன் பார்க்கிறான். வெளியே அயோத்தி மாநகரம் என்ன நிலைமையில் இருக்கு? எல்லாரும் அழுகுறாங்க, குடிமக்கள் அத்தனை பேரும் அழுகுறாங்க. ராமனுக்கு பட்டாபிஷேகம் இல்லையாமே அப்படின்னு எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் ஊர்மிளை மட்டும் இந்த நிலைமையில சிரிச்சுக்கிட்டு இருக்கா. லட்சுமணன் வந்து பார்த்தான், இவ்வளவு கேடுகட்ட பிறவியா நீ, ஒரு குல துரோகினியே, இவ்வளவு பெரிய கொடுமைக்கு ஆளாக்கிட்ட.
இனிமே உன் பக்கமே நான் திரும்பி பார்க்க மாட்டேன்னு சாபம் விட்டுட்டு போயிட்டான். ஆனால் லட்சுமணன் இங்கேருந்து போய் 14 வருஷம் அங்கே காட்டில் இருக்கிறப்ப அவன் அண்ணனுக்கும் அன்னிக்கும் ராமனுக்கும் சீதைக்கும் பணிவிடை செய்கிற போது, அந்த பர்ணசாலையிலே வெளியே நிற்கிற போது எந்த விதத்திலாவது தன் மீது கொண்ட காதலும் காமமும் பாசமும் அன்பும் அவனுடைய உறுதித்தன்மையை சீர்குலைத்து விடக்கூடாது என்பதற்காக ஊர்மிளை நடத்திய நாடகம்ங்க அது. இது லட்சுமணனுக்கு தெரியாதுங்க. இங்கிருந்து போயிட்டான், முடிச்சுட்டான். அங்கிருந்து வனவாசம் முடிச்சு திரும்ப வந்தாங்க. ராமருக்கு பட்டாபிஷேகம். பட்டாபிஷேகம் நடக்கும்போது வந்து பார்க்குறான். இதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்னா, வனவாசத்தில் இருந்த காலம் முழுக்கவும் லட்சுமணனுக்கு தூக்கம் வந்தால் அந்த காவல் கெட்டு போயிடும்னு தூக்கத்தினுடைய கடவுளாக கருதப்படுகிற நித்ரா தேவி இருக்காங்கல்ல, அந்த நித்ரா தேவி லட்சுமணனை போய் தொட்டு அவருக்கு தூக்கத்தை ஏற்படுத்தி விடக்கூடாதுன்னு இங்கே இருக்கிற ஊர்மலை ஒரு தவம் பண்றா. என்னது? நித்ரா தேவியை நோக்கி, எந்த காரணத்தை கொண்டும் காட்டில் இருக்கிற என் கணவர் லட்சுமணனுக்கு தூக்கம் வந்துடக்கூடாது, அவருக்கு தூக்கம் வரக்கூடிய அத்தனை நித்ராதேவியினுடைய ஆலிங்கனத்தையும் கடவுளை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு வாங்கிக்கிட்டா. அத்தனை வருஷமும் இவன் இங்க தூங்கிக்கிட்டே இருக்கிறான், தூங்கிக்கிட்டே இருக்கா. அவங்க வந்துட்டாங்க, பட்டாபிஷேகம் நடக்குது. நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு கணவரை போய் பார்க்குறாங்க. ஒரு ஒன்று ரெண்டு இவன் தான் அவனுக்கு ஊர்மிளை மேலே பெரிய காதல் இல்லை, பார்த்துட்டு சம்பிரதாயத்துக்கு பேசிட்டு வந்துட்டான். அதுக்கு நடுவில் ஒரு பிரச்சனை வந்துச்சு சீதைக்கும் ராமனுக்கும். இவளை கொண்டு போய் காட்டில் விட்டுட்டு வந்துருன்னு சொல்லிட்டாரு ராமன். இப்போ காட்டில் விடுறதுக்கு லட்சுமணன் கூட்டிகிட்டு போகிறான். காட்டில் விடுவதற்கு லட்சுமணன் கூட்டிகிட்டு போகிறான். போய்கிட்டே இருக்கான். சீதை சொன்னான், ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன? நேற்று நான் ஊர்மிளையை பார்க்க போனேன். என்னாச்சு? ஊர்மிளை சொன்னா, எந்த விதத்திலாவது ராமனுக்கும் சீதைக்கும் நீ செய்கிற பணிவிடையில் ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அப்படி ஒரு வேடம் போட்டு வேஷம் போட்டு உங்ககிட்ட இருந்து கெட்ட பேரை சம்பாரிச்சுக்கிட்டான்ற செய்தி லட்சுமணனுக்கு சீதை சொல்லித்தாங்க தெரியும். சீதை சொன்னா லட்சுமணன் புரிஞ்சுக்கிட்டான். திரும்ப வந்தாங்க. திரும்பவும் பட்டாபிஷேகத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் நடந்து அந்த இது குழப்பங்கள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவையிலே இருக்கிற அத்தனை பேரையும் வைத்து கொண்டு சீதாதேவி சொன்னாங்க ஊர்மிளை கிட்ட, இத்தனை பெரிய ராமாயண காப்பியத்திலே நாங்கள் எல்லோரும் ஒவ்வொரு வகையிலே பெரியவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் உள்ளபடியே நியாயத்தின்படி, தர்மத்தின்படி, சத்தியத்தின்படி யார் மிக உயர்ந்தவர் என்றால் ஊர்மிளை 1000 சீதைக்கு சமம்னு சொன்னாங்க. ஊர்மிளை 1000 சீதைக்கு சமம். அந்த தியாக உணர்வு. இங்கே இருக்கிற ஸ்ரீரங்கத்தில் நமக்கு தெரியும், ஒருத்தருடைய பூத உடலை இன்னைக்கும் வச்சிருக்காங்க. ராமானுஜர்னு அவருடைய பேர். அவர் 120 வருஷம் வாழ்ந்ததா சொல்றாங்க. உண்மையாகவே வாழ்ந்ததா கணக்கு இருக்கு. 120 வருஷம் வாழ்ந்திருக்காருனாங்க. அவரும் திருமணம் பண்ணவர் தான். அவர் பிறந்தது ஸ்ரீபெரும்புதூர். தஞ்சமாம்பாள் அப்படின்றது அவங்களுடைய மனைவி பேர். 16 வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. காஞ்சிபுரத்துக்கு போய் பிழைக்க போறாங்க. காஞ்சிபுரத்தில் குடியிருக்கார். திருவரங்கத்தில் இருக்கிற ஆளவந்தார் என்கின்ற மிகப்பெரிய ஆச்சாரியாருக்கு ஒரு அனுஷ்டானம் சொல்லுது. என்னன்னு, காஞ்சிபுரத்தில் இருக்கிற இந்த பையனுக்கு ஒரு மிகப்பெரிய தீட்சண்யம் இருக்குது, அவனை கூப்பிட்டு தான் நம்ம வந்து அடுத்தது இந்த வைணவத்துடைய அடுத்த இலக்கை தீர்மானிக்கிற வைணவ பிரசங்கத்துடைய அந்த தலைமை பீடத்தை அலங்கரிக்க போகிற அடுத்த நபர் இந்த ராமானுஜன் தான் முடிவாயிடுச்சு. ஆளவந்தார் பார்க்குறார். இங்கிருந்து கிளம்பி ராமானுஜரை கூட்டிட்டு வர்றதுக்கு காஞ்சிபுரத்துக்கு அனுப்பி விடுறாங்க ஆளு. எல்லோரும் போய் காஞ்சிபுரத்தில் இருக்கிற ராமானுஜர் வீட்டில் தகவலெல்லாம் சொல்லி ராமானுஜரை அழைச்சிட்டு வராங்க. வர்றதுக்குள்ளேயே ஆளவந்தாரை இறந்து போயிட்டார், முக்தி அடைஞ்சிட்டார். ஆளவந்தார் முக்தி அடைந்து விட்டார் என்று உள்ளே நுழைகிற ராமானுஜருக்கு தெரியுது. எதுக்காக என்னை கூப்பிட்டாரு, என்ன நடக்க போகுது, எனக்கு என்ன பணி, அவருடைய உத்தரவு என்ன, எதுவுமே தெரியாதுங்க. பிரேதமாக கிடக்கிற ஆளவந்தாருடைய 3 விரல்கள் மட்டும் நீட்டிக்கிட்டு இருக்கு, மற்ற விரல் மடங்கியிருக்கு. இந்த மூணும் என்ன காட்டுது அப்படின்னு கணக்கு பண்ணா ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு கட்டளை. ஒரு கட்டளை, வியாசரை பராசரப்பட்டரை நாம் போற்றி வணங்கணும், நம்பர் 1. நம்மாழ்வாரை இந்த உலகத்திற்கு அறிவிக்கிறோம், நம்பர் 2. பிரம்மசூத்திரத்திற்கு பாஷ்யம் எழுதணும், உரை எழுதணும், நம்பர் 3. இது மூணும். இந்த மூணும் அன்னைக்கு போயிருக்கிற அந்த பையனுக்கு தெரியாதுங்க. அவ்வளோ பெரிய விஷயம் அது, சாதாரணமாக எல்லாராலையும் முடியாது. ஆனால் இந்த இளைய வயது பையனாக இருக்கிற ராமானுஜர் இந்த 3 செயல்களையும் நான் செய்வேன் என்று அந்த இடத்துல ஒப்பு கொடுத்தார். அவர் ஒப்பு கொடுத்த அடுத்த நிமிடம் 3 விரல்களும் சமநிலைக்கு வந்துச்சு.
இது சமநிலைக்கு வந்துச்சு. ராமானுஜர் வைணவத்தினுடைய அந்த தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டார். தலைமை பதவி ஏற்றுக்கிட்டவருக்கு அவரிடத்தில் சொல்லப்பட்ட விஷயம், இந்த உலகத்தை உய்விக்கிற ஒரு மிகப்பெரிய தார்மீக மொழி, அந்த மிகப்பெரிய மந்திரம், ஞான மந்திரம் யார்கிட்ட இருக்கு? திருக்கோஷ்டியூரில் இருக்கிற நம்பிக்கிட்ட இருக்கு. அதை போய் வாங்கிட்டு வா, அதை வாங்கி தெரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த பதவியினுடைய முழுமையை நீ அடைந்து விடலாம்னு சொல்லப்படுது அசரீரி வழியா. இவர் இருக்கிறது ஸ்ரீரங்கத்தில், அவர் இருக்கிறது திருக்கோஷ்டியூரில். ஸ்ரீரங்கத்திலேருந்து திருக்கோஷ்டியூருக்கு போகணும்னா 120 கிலோமீட்டர் இன்னைக்கு நம்ம ரோட்டில் போகணும்னா. ஆனால் அன்னைக்கு நடந்து போகணுங்க, குறைஞ்சபட்சம் 10 நாள் ஆகும். 10 நாட்கள் நடந்து போய் திருக்கோஷ்டியூரில் போய் நம்பி வீடு எதுன்னு கேட்குறார். நம்பியினுடைய வீடு அந்த வீடு தான் அப்படின்னு ஒரு வீட்டை காட்டுறாங்க. நெடுஞ்சான் கடையாக போய் கீழே உளுந்து கும்பிட்டார். உள்ளே இருந்து கதவு திறக்காமல் ஒரு சத்தம் கேட்டுச்சு. உள்ளே இருந்து நம்பி கேட்குறாரு, யார் வந்திருக்கிறது? வெளியே இருந்து ராமானுஜன் சொன்னார், அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன். நம்பி சொன்னார், நான் செத்த பின்பு வா, நான் செத்த பின்பு வா, நான் செத்த பின்பு வா. இவர் என்ன நினைச்சிட்டாரு, நான் செத்த பின்பு வானா அவர் செத்த பின்னாடி வந்து நான் இதை எப்படி கண்டுபிடிக்க போறேன்? அவரே செத்துட்டாரு, எப்படி கண்டுபிடிக்க போறேன்? என்ன பண்றதுன்னு தெரியல. திரும்ப வந்துட்டார். ரெண்டாவது முறை போறார். எத்தனை கிலோமீட்டரு? 120 கிலோமீட்டர் நடந்து போனார். நான் செத்த பின்பு வா, வந்துட்டார். மூணாவது முறை போறார், நான் செத்த பின்பு வா, வந்துட்டார். அஞ்சாவது முறை, ஏழாவது முறை, 10வது முறை, 12வது முறை, 15வது முறை, 17வது முறை, 18வது முறை போகிறார். நடந்து போய்கிட்டே இருக்கிறப்ப ஒரு அசரீரி சொல்லிச்சு, நான் செத்த பின்பு வா என்றால் அதற்குள்ளே சில விஷயங்கள் இருக்கு, யோசிச்சுப்பார். ராமானுஜர் போய் நின்னார். திருக்கோஷ்டியூர் நம்பி வீட்டுக்கு எதிரில் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டார். கும்பிட்டு எழுந்து நின்னார். உள்ளிருந்து அசரீரி கேட்டுச்சு, யார் வந்திருக்கிறது? அடியேன் ராமானுஜதாசன் வந்திருக்கிறேன்னு சொன்னாரு. கதவு திறந்துச்சு. நம்பி வெளியே வந்தார். உனக்கு உலகத்தின் உய்விக்கிற மந்திரம் சொல்ல போறேன், உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அவகாசம் குறைஞ்சபட்சம் 90 நாள் சாப்பிடாம தூங்காம தண்ணி குடிக்காம இருக்கணும். 90 நாள் கழிச்சு உன் கையில் இருக்கிற தண்டமும் கையில் இன்னொரு இந்த மோதிரம் ஒன்று போட்டிருப்பாங்க, ஒரு பவித்திரம், அந்த புல்லால் செய்யப்பட்டது. இந்த பவித்திரத்தையும் தண்டத்தையும் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு மந்திரத்தை வாங்கிட்டு போ. அதே மாதிரி அவர் 60 நாள் 90 நாள் இருந்துட்டு திரும்ப வந்தார். இந்த தண்டத்துக்கும் பவித்திரத்துக்கும் பதிலாக 2 மாணவர்களை கூப்பிட்டு வந்துட்டார். அவர் கூட வந்தாங்கல்ல சிஷ்யர்கள், அவங்கள கூப்பிட்டு போயிட்டார். இப்போ நம்பி சொல்கிறார், உன்னை நான் தண்டமும் பவித்திரமும் மட்டும் கொண்டு வந்தால் மந்திரம் சொல்கிறேன்னு, நீ 2 ஆளை கூட்டிகிட்டு வந்துட்ட. இந்த மந்திரம் யாராவது ஒருத்தர் சொல்லணும், ஒருத்தர் கேட்கணும். இவங்க இறந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க அடுத்தவங்களுக்கு சொல்லணும். இந்த நியதி, இந்த செயின் போயிட்டுருக்கு, நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, உனக்கு மந்திரம் சொல்ல முடியாது.
ராமானுஜர் சொன்னார், இந்த மாணவன் இருக்கானே இவன்தான் தண்டம், இந்த மாணவன் இருக்கானே இவன்தான் பவித்திரம், இவர்கள் இருவரும் அருவமாக்கப்பட்ட பொருள், மந்திரத்தை அருளுங்கள் ஆச்சாரியாரேன்னு கேட்டான். மந்திரம் சொல்லியாச்சு. மந்திரம் சொல்லி முடித்த உடனேயே நம்பி சொன்னார், உங்ககிட்ட சொல்லப்பட்டிருக்கிற இந்த மந்திரம் உன்னை தவிர வேறு யாராவது ஒருவருக்கு நீ சொல்லிவிட்டால் அடுத்த நிமிஷம் உன் தலை வெடிச்சிடும், அடுத்த நிமிஷம் உன் தலை வெடிச்சிடும். இந்த உலக சேமத்துக்கான மந்திரம் தான், ஆனால் நீ யாருக்கும் சொல்லக்கூடாது. நம்பி விழுந்து கும்பிட்டார். நம்பிக்கிட்ட விழுந்து கும்பிட்டார் ராமானுஜர். அங்கேருந்து கிளம்பி வந்தார். இன்றைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், திருக்கோஷ்டியூரில் வானலாக உயர்ந்து நிற்கிற ஒரு மிகப்பெரிய கோபுரம். அந்த கோபுரம் மற்ற கோபுரங்களை காட்டிலும் ஒரு பெரிய சிறப்புங்க. என்னென்னா, எல்லா கோபுரத்துக்கும் நின்ற நிலையில் ஏறிவிட முடியும், அந்த கோபுரத்துக்கு மட்டும் அப்படி ஏற முடியாது. இப்போவும் நீங்கள் திருக்கோஷ்டியூர் போனீங்களா அதை பார்க்கலாம். இங்கேருந்து நேராக நடந்து போனவர் திருக்கோஷ்டியூர் கோபுரத்தில் படப்படப்படன்னு ஏறிட்டார். ஏறி மேலே போய் விமானத்தில் நிற்கிறார். விமானத்தில் நின்று பெரியோர்களே மகாஜனங்களே இங்கே வாங்கன்னு கூப்பிட்டார். அங்கங்கே வயலில் வேலை பார்த்துருந்தவன், ரோட்டில் நின்று இருந்தவன், சாலைகளில் போயிட்டு இருந்தவங்க எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. இந்த உலகத்தை உய்விக்கிற மந்திரம் என்னிடத்தில் இருக்கிறது, உங்களுக்கு பயன்படும், எல்லோரும் வாருங்கள்னு கூப்பிட்டார். இவர் கூப்பிட்ட சத்தம் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்திருந்த நம்பியாண்ட நம்பிக்கும் தெரிஞ்சு போச்சு. அவர் அங்கிருந்து பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாரு. ஏய், இங்கே யாருக்கும் சொல்ல வேணாம் தான் ஏன் சொல்லி விட்டேன். ஓடி வந்தார். இவர் அதுக்குள்ள அந்த மந்திரத்தை ஊருக்கே சொல்லிட்டார். சொல்லிட்டு பார்த்தா ஆச்சரியம், தலை வெடிக்கலைங்க. அங்கிருந்து கீழே இறங்கி வந்தார். நம்பி கேட்டார், நியாயமாக பார்த்தா உன் தலை வெடிச்சிருக்கணும், தலை வெடிக்கல, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு தத்துவம் இருக்கு, என்னான்னு கேட்டார். ராமானுஜர் சொன்னார், இங்கே இருக்கிற சௌமிய நாராயண பெருமாள் சுவாமி இருக்கார் இல்லைங்க, அவர்கிட்ட நான் ஒரு விண்ணப்பம் கேட்டேன். என்ன விண்ணப்பம்னா, இறைவன் எனக்கு ஒரு மந்திரத்தை கொடுக்கிறார். இந்த மந்திரத்தின் வாயிலாக உலகம் உய்விக்கிற மொழி என்ன, வாயில் என்ன, அருள் என்ன, பாதை என்ன, பயணம் என்பதை நான் எடுத்து சொல்லணும். இதை யாரோ ஒருவருக்கு எத்தனையோ நாட்கள் கழித்து நான் சொல்லப் போகிறேன். அதனால் யாருக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கிற இந்த பிறவியில என்னால் இந்த மந்திரம் ஒரு 100 பேருக்கு சென்று, அந்த 100 பேரால் 1000 பேருக்கு சென்று, அந்த 1000 பேரால் லட்சம் பேருக்கு சென்று எல்லோருக்கும் இறைவனுடைய முக்தி கிடைக்குமே. ஆனால் என் ஒருவனுடைய தலை வெடித்தால் மட்டும் என்ன, அதனால் சொல்லிவிட்டேன்னு சொன்னார். அந்த நம்பிக்கை தாங்க எல்லா மக்களிடத்திலும் இன்றைக்கு தேவையாக இருக்கிறது.